ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. ஹோட்டல் கடைக்காரர்களுக்காக பெல்ரிக் double one two one basmati அரிசி கிலோ எழுபது ரூபா தான். ஆனால் ஃபுல் லென்த்தியாக உதிரியாக சூப்பராக இருந்துச்சு. வீடியோ முழுவதும் பாருங்கள். ஒரே தம் பிரியாணி பீஃப் போட்டு செய்ய போகிறோம். முன்னாடி அரிசியை ஒரு பாத்திரத்தில் அளந்து ஊற வச்சிடுங்க. குவாலிட்டியான முழு பாஸ்மதிக்கும் இந்த அரிசிக்கும் ரெண்டு வித்தியாசம். ஒன்று கொஞ்சம் அழுக்காக இருக்கும், மூக்கு உடஞ்சி இருக்கும், அவ்வளோதான். நல்லா மூணு முறை தண்ணியை தாராளமாக ஊற்றி அலசி ஊற வச்சா சூப்பராக கிடைக்கும். இங்கே கரெக்டாக ரெண்டு பாத்திரம் அரிசி வந்துச்சு. ஏழரை கிலோ அரிசி, ஆறு கிலோ பீஃப் கறி. வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். முன்னாடி நமக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, புதினா மல்லித்தழை எல்லாத்தையும் நல்லா ரெடி பண்ணி அலசி எடுத்து வச்சுட்டு நீங்கள் அடுப்பு பற்ற வச்சு செஞ்சீங்கன்னா மறக்காமல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பிரியாணியை சூப்பராக செய்யலாம். கண்டிப்பாக அந்த மாதிரி வேலை செய்யுங்க. அரிசியை பொறுத்த வரைக்கும் ஊற வச்சுட்டு பிசைஞ்சிங்கன்னா உடையும். அதனால் முன்னாடியே தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சி ரெண்டுக்கு மூணு முறை நல்ல பெரிய பாத்திரத்தில் தாராளமாக தண்ணி ஊற்றி அலசும் போது தான் அந்த கொழகொழப்பான கஞ்சித்தன்மை அழுக்கு போயிட்டு நமக்கு அரிசி நல்ல உதிரியாக கிடைக்கும். அடுப்பு பற்ற வச்சு நல்லா எரியறப்ப தேவையுள்ள வட்டா, அதாவது இங்கே ஏழரை கிலோ அரிசி, ஆறு கிலோ கறி, மொத்தம் பதினஞ்சு கிலோ கிட்ட வருது. இருபது கிலோ வட்டா எடுத்துக்கிட்டேன். வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். இந்த மாதிரி விலை எண்ணெய் விலை அதிகமாக இருக்கும் போது இந்த பாக்கெட்டை பாருங்களேன், சரியாக பாருங்கள், எழுநூற்றி ஐம்பது கிராம் தான் இருக்குது. கடையில் சொல்ல மாட்டாங்க, எங்ககிட்ட எண்ணெய் விலை கம்மியாக இருக்குன்னு சொல்லி உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. அந்த எண்ணெய் பாக்கெட்டில் குவான்டிட்டி கம்மியாக இருக்கும். நீங்கள் அந்த அளவுள்ள அரிசிக்கு எண்ணெய் ஊற்றும் போது எண்ணெய் குறைஞ்சிடும், உங்களுக்கு அளவு மாறிடும். உங்களுக்காக சின்ன இன்ஃபர்மேஷன். இப்போது எண்ணெய் ஊற்றிட்டேன். ரெண்டு பாக்கெட்டு, ஒரு பாக்கெட்டு எழுநூற்றி ஐம்பது கிராம் தான். ஒன்றரை லிட்ரு எண்ணெய் சரியாக ஊற்றிருக்கேன். இது கூட மூணு கிலோ வெங்காயம், ஒரு ஐம்பது கிராம் பச்சை மிளகாய் சேர்த்து எப்பவும் போல் பொன்னிறமாக வதங்கணும். வெங்காயம் வதங்கும் போது புதினா மல்லித்தழையை சேர்க்கணும். புதினா மல்லித்தழை அந்த வெங்காயத்துக்கு கூட எண்ணெயில் வதங்கும் போது நல்லா மசிஞ்சு அதோட ஃப்ளேவர் சூப்பராக கிடைக்கும். எலும்பு கறியோட பீஃபு ஆறு கிலோ நல்லா நாலு முறை அலசி ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்கேன். இருபது டு இருபத்தஞ்சி கிராம் சைஸில் கறியை வெட்டி எடுத்திருக்கேன். கண்டிப்பாக கறி எப்படி வேக வைக்கணும், எங்கே வேக வைக்கணும் தெளிவாக சொல்கிற வீடியோவை பாருங்கள். எப்பவும் போல் வெங்காயம் பொன்னிறமாக வதங்கணும். பொன்னிறமாக வதங்கின உடனே தனி மிளகாய்த்தூள் போடணும். நான் போடலை, மறந்துட்டேன். அதனால தான் பக்கத்தில் எடுத்து வைக்கணும்னு சொல்கிறேன். ஆனால் எங்கே சேர்க்குறேன்னு பாருங்கள். இந்த வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்துக்கிறேன்.
இஞ்சி பூண்டு சாந்து சேர்க்கும் போது அனல் பதத்தை குறைச்சி ஸ்லோ ஃப்ளேமில் வதக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் வதங்கும். சரவணா கல் உப்பு நான் கற்றுக்கிட்ட ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இந்த கல் உப்பு தான் கேட்டு வாங்கி சமைப்பேன். ஏன்னா எனக்கு சொல்லி கொடுத்த குரு இப்போ இந்த உப்பு தான் சஜஷன் பண்ணார். நானும் அப்படியே பழகிட்டேன். இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து வதங்கும் போது உப்பு போட்டு வதக்குனீங்கன்னா நல்ல ஒரு வாசனை கிடைக்கும். அப்புறம் இந்த கறி பீஃபை எப்பவுமே வளர்ந்து வரும் மாஸ்டர், நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் செய்யும் போது தனியாக வேக வச்சு சேர்த்திங்கன்னா கறி சூப்பராக வெந்து டைமிங்கோடு உங்களுக்கு பிரியாணி செய்ய புரியும். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு பாருங்கள். இந்த தனி மிளகாய் தூள் இங்கே எழுபத்தஞ்சி கிராம் சேர்த்துட்டேன். லேசாக அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு. இதே இடத்துல ஒரு அரை லிட்டர் தயிர் சேர்த்து நல்லா இஞ்சி பூண்டு சாந்து கூட வதக்கும் போது கறி சீக்கிரமாக வெந்துடும், அடி பிடிக்காமலும் வேகும். நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே ரெண்டு கிலோ தக்காளி சேர்த்து வதக்கிறோம். ஆரம்பத்திலே பட்டைக்கிராம்பு ஏலக்காய் முழுசாக போடாமல் அரைச்சி சேர்க்க போகிறோம். அதனால் எண்ணெயில் போட்டிங்கன்னா உங்களுக்கு கலர் மாறும், அடி பிடிக்கும். தக்காளியை சேர்த்து நீர் பிரிஞ்சு வரும்போது இந்த பட்டைக்கிராம்பு ஏலக்காய் பவுடரை அரைச்சி போட்டிங்கன்னா சாப்பிட்டுட்டு கை கழுவிட்டு மூணு மணி நேரத்துக்கு நம்ம கையில் அந்த மணம் இருக்கும் பாருங்கள். அந்த ஸ்பைசஸ் வாசனைக்காகவே நீங்கள் ஹோட்டல் கடை வச்சுருந்தா இல்லை ஃபங்க்ஷனில் செஞ்சால் உங்கள் ஞாபகம் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். எப்போவுமே மட்டன் பிரியாணி பீஃப் பிரியாணி செய்யும் போது கரம் மசாலா கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்ல மணம் கிடைக்கும். ஒரு எழுபத்தஞ்சி கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதனுடைய அளவு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். கடைசியாக இந்த மாதிரி தக்காளி நீர் பிரியும் போது மசாலா சேர்த்திங்கன்னா அப்பயும் நமக்கு மசாலா வாடை அதிகமாக அடிக்காமல் நல்லா வதங்கி கிடைக்கும். ஒரு நாலு எலுமிச்சை பழச்சாறு பெரிய சைஸில் எடுத்து நல்லா விதை இல்லாமல் புழிஞ்சி இங்கே சேர்த்துக்கிறேன். ஒவ்வொரு பொருளும் நம்ம பக்கத்தில் எடுத்து வச்சு அந்த வேலை செய்யும் போது தான் கண்டிப்பாக தவறே இல்லாமல் செய்வோம். கறி வெந்துடுச்சான்னு பார்க்குறேன், நல்லா புரிஞ்சிக்கிங்க. மட்டனும் பீஃபும் இந்த மாதிரி தண்ணி அளவு தண்ணி ஊற்றாத முன்னாடியே கறியை உடைச்சி பார்க்கணும். கறி நம்ம கையில் உடையணும். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் அளவு தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக கறி வேகாது. நான் ரெண்டு மூணு ஃபஸ்ட் ஃபங்க்ஷனில் ரொம்பவும் அசிங்கப்பட்டிருக்கேன். வேகாமல் எடுத்து வச்சு திட்டிருக்காங்க. ஏன்னா நம்ம அவசர அவசரமாக செய்வோம், கறி வெந்துடும் சொல்லி அளவு தண்ணியை ஊற்றிட்டிங்கன்னா கறி வேகாது. அதனால தான் வளர்ந்து வரும் மாஸ்டர் நீங்கள் முன்னாடி கறியை கொஞ்சம் வேக்காடு கொடுத்து சேர்த்துக்குங்க. போக போக எவ்வளோ நேரம் வதங்குதோ அதை பொ பொறுத்து நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. ஒரு பாத்திரத்துக்கு ஒன்னே கால் அளவு தண்ணி பத்து கிலோ அரிசிக்கு குறைவாக சேர்க்கும் போது இங்கே நான் ரெண்டரை பாத்திரம் தண்ணி ஊற்றிட்டு ஊற்றின உடனே அரிசியை வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா நமக்கு அந்த தண்ணி ரொம்ப அதிகமாக கொதிச்சிச்சுன்னா அளவு குறைஞ்சிரும். அந்த டைமில் அரிசி வடிகட்ட அவசர அவசரமாக போகும். அப்போ ஏதோ தவறு நடக்கும். அதனால் எப்போவுமே அளவு தண்ணி ஊற்றுற உடனே உப்பு காரம் செக் பண்ணுங்கள். அரிசியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கிங்க. இந்த உப்பு கார பதம் அரிசியை சேர்க்காம கண்டிப்பாக சரியாக பார்த்துட்டு தான் இந்த அரிசியை சேர்க்கணும். அரிசியை சேர்த்தா உடனே நமக்கு வே வேலை அதிகமாக இருக்கும். அந்த அளவு சரியாக பார்க்க மாட்டோம். நல்லா இந்த பீஃபுன்றதுனால தண்ணியை கொதி வந்த உடனே அரிசியை சேர்த்துக்கிட்டேன். இதுவே சிக்கன் பிரியாணி இருந்தால் சின்ன சின்ன பபுள்ஸ் வந்த உடனே அரிசியை சேர்த்துருப்பேன். இங்கே பீஃபோ மட்டனோ நல்லா கொதிக்க வச்சு சேர்த்திங்கன்னா கறியோட வேக்காடு சூப்பராக இருக்கும். பாஸ்மதி அரிசி ஊற வைக்கும் போதே நல்லா தண்ணியை இழுத்து வச்சுக்கும். நீங்கள் கொதிக்கிற அந்த மசாலா தண்ணியில் கொட்டின உடனே நீரை இழுத்து தம் ஆகும். அப்படியே அந்த த நீரும் அரிசியும் ஒன்றா சேர சேர அனலை குறைச்சிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் பக்கத்திலே இருந்து ஒரு முறை ரெண்டு முறை தட்டை திறந்து கிளறி விட்டு மூணாவது முறை அந்த பாஸ்மதி அரிசியை தலை தலைன்னு தண்ணியோட இந்த பாருங்கள், அப்படியே லேசாக தண்ணி இருக்குது, அரிசி இருக்குது. இந்த ஸ்டேஜில் தம் போட்டிங்கன்னா இந்த நீரை இழுத்து நல்லா லென்த்தி ஆகி சூப்பராக உதிரியாக பிரியாணி கிடைக்கும். வடி பிரியாணிக்கு கீழேயும் கந்து வைப்போம், மேலேயும் கந்து வைப்போம். ஆனால் தம் பிரியாணிக்கு மேலே மட்டும்தான் கந்து வைக்கணும், கீழே அளவுள்ள நீரை எடுத்துடணும். ஆனால் இந்த பாஸ்மதி அரிசிக்கு நம்ம நீரோட அந்த தம் போடுறதுனால லேசாக கீழே கந்து இருக்கணும். அப்போ தான் அந்த நீர் முழுவதும் இழுத்து நமக்கு நல்ல ஒரு லென்த்தியாக சாதம் கிடைக்கும். நம்ம என்ன தான் பார்த்து பார்த்து கறி அரிசி செய்முறை செஞ்சாலும் இந்த கடைசி தம் ப்ராசஸில் கூட பிரியாணியோட கன்சிஸ்டன்சி மாறி சாப்பிட முடியாத அளவுக்கு ஆகிடும். இது நல்லா இன்னொன்று புரிஞ்சுக்கிங்க, பாஸ்மதி அரிசியில் நீர் மாதிரி இருந்தாலோ குழஞ்சி போனாலோ சாப்பிட்ற இன்ட்ரெஸ்ட்டும் இருக்காது, டேஸ்ட்டும் இருக்காது. பெல்ரிக் பாஸ்மதி அரிசி எழுபது ரூபா தான் கிலோ. இந்த ட்ரேடர்ஸ் நம்பர் நான் காண்டாக்டில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஃபோன் பண்ணுங்கள். டைரெக்டாக உங்களுக்கே அனுப்புகிறாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு பாருங்கள். உங்களுக்கு முன்னாடியே உடச்சி காமிக்கிறேன். அந்த அரிசி எவ்வளோ லென்த்தியாக கலராக நல்ல சாதம் ஜூஸியாக உண்மையிலுமே சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. இதே அரிசியை வடி பிரியாணியும் செஞ்சுருந்தேன். இதை விட இன்னும் பயங்கரமாக இருந்துச்சு பார்க்கவே. இந்த மாதிரி தம் பிரியாணி இந்த பாஸ்மதி அரிசியை பாருங்களேன், எவ்வளோ ட்ரைனஸாக அப்படியே குச்சி குச்சியாக லென்த்தியாக இருக்குது. ஹோட்டல் கடை வச்சுருக்கவங்க கண்டிப்பாக இதை ஒரு முறை வாங்கி செஞ்சு பாருங்கள். விலையும் கம்மியாக இருக்குது, சாதமும் நல்லா உபரியாக இருக்குது. என் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கும் என் வீடியோ பார்க்கும் சப்ஸ்கிரைப் நண்பர்களுக்கும் நான் ஒருவனாகவே வீடியோ எடுப்பது, பேசுவது, எடிட் பண்ணுவது, அப்லோட் பண்ணுவது எல்லாம் உங்களுக்காக. எனக்கு எனக்காக என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். எங்கேயோ ஒரு வளர்ந்து வரும் மாஸ்டர் வாழ்க்கையில் நல்லா இருப்பாங்க, உங்களாலும் அவங்க நல்லா இருப்பாங்க. என் மிக்க நன்றி.